ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டைட்டானிக் Exhibition தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் ரோட்டில் டைட்டானிக் Exhibition லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த எக்ஸிபிஷனில் வந்து என்ட்ரானுமே நம்ம டைட்டானிக் படம் பார்த்தா ஃபீல் வந்துருங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. 70 ருபீஸு. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம வந்து கப்பலுக்குள்ளே அப்படியே போக வேண்டியதாங்க. இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த Exhibition வந்து செம்மையாக இருக்குங்க. பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இதாங்க ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ரியலாகவே நம்ம வந்து டைட்டானிக் கப்பலுக்குள்ளே போயிட்டுருக்கிற ஃபீலிங் தாங்க வரும். அந்த மாதிரி வந்து நல்லா செட் பண்ணியிருக்காங்க பக்காவாக. இந்த சைடில் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் நடிச்சவங்க ஆக்டர்ஸு எல்லாமே இருக்காங்க. இந்த சைடில் அவங்க ஃபோட்டோலாம் இந்த சைடில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நம்ம சும்மா எதுவுமே பார்க்காம போனால் ஏதோ சந்து சந்தாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனால் நம்ம ஒவ்வொன்றையும் ரசிச்சுட்டு போனோம்னா அது நம்ம வந்து கப்பலுக்குள்ளே இருக்கிற ஃபீலிங் அப்படியே இருக்குங்க. செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு பார்த்தா அதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த டைட்டானிக் கப்பலில் என்னென்ன யூஸ் பண்ணாங்க, டீ குடிக்கிற கப்லேருந்து அவங்க யூஸ் பண்ண வந்து அந்த பிரேஸ்லெட்டு, செயின், அதில் அது வந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா ஃபுல் ரஷ்ஷாக இருக்குங்க. மற்ற இட நாளில் பார்த்தா கொஞ்சம் வந்து கூட்டம் கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எங்கள் திருப்பூருக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. பார்க்க வேண்டிய Exhibition இது.
Or I can spoil you little brat even. But under that, you're the most amazing, astounding, wonderful girl a woman that I ever known. And let me try and you're me. Come on, I know how the world works. I've got $10 in my pocket. I have nothing to offer you, and I know that. I understand. But I do.
இந்த செக்ஷனில் பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ண வந்து கப்லேருந்து டம்ளர், அப்புறம் செயின் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த செயினை வந்து ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தாங்க. நிறைய லைனாக க்யூவாக இருந்தாங்க. க்யூவாக லைன்ட்டு இருந்தாங்க அந்த செயினை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் பார்த்திங்கன்னா 4 o'clock 4 மணிலேருந்து தாங்க இது ஓப்பன் ஆகும். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ளே வந்து நம்ம நல்லா ஃபுல்லாக லைட் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாகவே லைட்டாக தாங்க இருக்கும். உள்ளே போயிட்டோம்னா வந்து நம்மளுக்கு வெளிச்சமாக இருக்கா இருட்டாக இருக்கா அப்படிங்கிறது தெரியாதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட் தாங்க. ஃபுல்லாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருந்தாங்க. அங்கங்கே சேர் போட்டு அந்த போட்டில் இருக்கிறது அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருந்தாங்க. செக்ஷன் பார்த்திங்கன்னா அந்த டைட்டானிக் கப்பலோட ஸ்டோரியே ஃபுல்லாக வந்து எழுதி வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோவும் இருந்துச்சுங்க. அந்த கடலுக்குள்ளே எப்படி மூழ்கினது அதை பற்றியான ஃபுல் ஸ்டோரி இருந்துச்சுங்க. இப்போ அடுத்த செக்ஷன் பார்த்தோம்னா அந்த டைட்டானிக் கப்பலோட ஃபுல் ஸ்டோரி இருந்துச்சுங்க. அது எப்படி வந்து அந்த கடலுக்குள்ளே மூழ்கினது, அப்புறம் உள்ளே எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபுல் ஸ்டோரியும் வந்து டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. கப்பலோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அங்கங்கே வச்சுருந்தாங்க ஃபோட்டோவாக. பார்த்தா ரியலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நான் தொட்டு பார்த்தோம்னா அது பார்த்தீங்கன்னா அது ஃபோட்டோஸு.
ஆனால் அந்த இடத்துலையும் நம்ம நின்று ஃபோட்டோ எடுக்கலாங்க. ஃபோட்டோவோ வீடியோவோ அந்த மாதிரி வந்து அங்கே அந்த இடத்துல ஃபோட்டோ ஷூட் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த போட்டு டைட்டானிக் கப்பல் தான், அப்படியே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சுங்க. இது மட்டும்தான் வந்து நிஜமாக இருந்துச்சுங்க. ஆனால் இது வந்து டச் பண்ண முடியாது, ரொம்ப தள்ளி உள்ளே வச்சுருந்தாங்க. இந்த ஏரியா முடித்தோடனே பார்த்தீங்கன்னா எப்பவும் எல்லா எக்ஸிபிஷனில் இருக்கிற மாதிரி ஷாப்பிங் மால் தாங்க. அடுத்தது ஃபுல்லாக ஷாப்பிங் தான். அதுக்கப்புறம் வந்து கேம்ஸ் விளையாடுறது. இந்த செக்ஷனோட இந்த டைட்டானிக் Exhibition முடிஞ்சுதுங்க. இதுக்கப்புறம் ஒரு அந்த இந்த பக்கம் அப்படியே வழி இருக்குங்க. போனோம்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷாப்பிங்கு, அதுக்கப்புறம் சாப்பிட்றது இதெல்லாம் இருக்குங்க, விளையாடுறது இதெல்லாம் இருக்குது. வாங்க அதுக்குள்ளே போகலாம் இனி.
His existence appealing to you?
Oh, yes, ma'am, I do. I mean, I've got everything I need right here with me. Got air in my lungs and two directions to follow. I mean, I love waking up in the morning, not outside Want to join me?
நிறைய excitement காத்துட்டு இருக்கு. நேரம் மாலை 4:30 மணி முதல் 9:30 மணி வரை.
பெரியவங்க வர எல்லாருமே விளையாட்டு இருக்கு. ஏகப்பட்ட விளையாட்டுகள் இருக்கு. குடும்பத்தோட சாப்பிட திருவிழா, ஹாப்பியா ஷாப்பிங் பண்ண ஷாப்பிங் காத்துக்கு நிறைய எக்ஸைட்மெண்ட் காத்துட்டு இருக்கு. நேரம் மாலை 4:30 மணி முதல் 9:30 மணி வரை. இடம் புதூர் பிரிவு, தாராபுரம் ரோடு, திருப்பூர். மறக்காம எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. மேலும் விவரங்களுக்கு 90745 62099.
மாற்றாசைகளை கைகளை விட்டுக்கொண்டு கால்களை.